அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி உறவுகளே. சப்பாத்தி தக்காளி வதக்குறேன். நான் வந்து ஏற்கனவே லாங் வீடியோ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் தா இது பூண்டு இஞ்சி எல்லாமே நசுக்கிறது எல்லாமே காமிச்சு காமிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு நான் மாட்டுக்கு வீடியோ ஆன் பண்ணிட்டு வரேன். கடைசியில் பார்த்தா ஆஃப் ஆகி போய் கிடக்குற கிடக்கு உறவுகளே. வீடியோ எடுக்க கூட ஆள் கிடையாது. எனக்கு கஷ்டமாக இருக்குது ரொம்ப. எனக்கு இந்த வதக்குனது எல்லாமே நான் காமிச்சேன், எதுவுமே வந்தது இல்லை. இப்போ போய் பார்க்குறேன் செல்ல செல்லு நின்று போய் கிடக்கு. என்னதான் லா எல்லாம் நானே வந்து செய்யறதால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு உறவுகளே. அது வந்து லாங் வீடியோ வந்து பேசுறது வந்து நம்ம பே நான் மட்டும் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன், அது பாட்டுக்கு நின்று போய் கிடக்கு. அது போய் பார்க்குறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, நமக்கு வீடியோ எடுக்க கூட ஆள் இல்லையே. இந்த தட்டைப்பயிரை பற்றி எவ்வளோ க எவ்வளோ விஷயங்கள் பேசினேன், ஆனால் எல்லாமே வந்து ஒரு நிமிஷத்தில் போய் பார்த்ததும் எல்லாமே நின்று போய் கிடக்குது. வெ வெறும் செல்லு மட்டும் ஸ்டாண்டில் நிற்கிது. நான் பேசுனது எதுவுமே அதில் பதிவாகல, நின்றுடுச்சு செல்லே. ஏனே தெரில, என்ன அப்பப்போ இந்த செல்லுக்கு வர என்ன வருமோ தெரியல. ஏற்கனவே லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கவோ ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வேற எனக்கு கஷ்டமாக இருக்கு ரோகிணி. இதில் வந்து நான் இது வந்து நான் எவ்வளோ விஷயங்கள் பேசலாம், என்னத்த சொல்ல போகிறேன் இனிமேல் வந்து. இது வந்து இந்த மண் சட்டி உறவுகளே. இங்கே பாருங்க, ஒரு காது இல்லை, கண்ணுக்குட்டி தள்ளி உடச்சி போச்சு. நம்ம வீட்டில் எல்லாமே இந்த கண்ணுக்குட்டி கோழி இருக்கிறதால ஒரே ஒரு பொருள் கூட மண் மண் பொருள் வந்து எதுவுமே கவு கழுவி கவுக்க முடியல. உடனே அது எப்படி தான் ஏறுமோ என்னதான் குதிக்குமோ தெரியல, எல்லாத்தையுமே புட்டு போட்டுடுது. இதில் ஒரு காது இல்லை உறவுகளே, இருந்தாலும் கல் மாரி இருக்கு, மனசு கேட்கலன்ட்டு இதே வச்சுக்கிட்டேன் நான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு. நம்ம தானிய பொருள் தட்டைப்பயிறு இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு கொல்லைக்கு வேலைக்கு போகிறதால நான் கொல்லைக்கு நான் வந்து களை வெட்டுறதுக்கு போகிறேன் உறவுகளே. அதுக்காக வந்து இது கொல்லைக்கு போயிட்டு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லான்ட்டு இதை நான் வெவிச்சு தாளிச்சிட்டேன். நேற்று நைட்டே ஊற வச்சேன், காலைல எஞ்சி தாளித்தேன். எண்ணெய் கடுகு பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு தாளிச்சு வச்சுருக்கேன். இதில் என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இஞ்சி பூண்டு பெரிய வெங்காயம் இது வதக்கியிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டு. அடுத்து தக்காளி. இது வந்து ஃபஸ்ட்லேருந்தே ஓடுதுன்னு நினச்சிட்டு இருக்க உறவுகளே, கடைசியில் ஓடவும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி தான் எது நமக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அது கிடைக்காது, எது கிடைக்கக்கூடாதோ அதான் உறவுகளே கிடைக்கும். இதுதான் வாழ்க்கை. நம்ம நினைக்கிறதெல்லாம் நினச்சிட்டா அப்புறம் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த பச்சை மிளகாய் வேற அரிஞ்சிட்டு க இதில் வச்சுட்டா எரிச்சலாக எரியுது. தக்காளி சேர்த்துட்டேன் உறவுகளே, இது நல்லா வதங்கிட்டோம். உப்பு ரவை எடுத்தாந்து போகிறேன். இதுக்கு ஒரு கரண்டி எடுத்துட்டு வரேன் அந்த தட்டைப்பயிர். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு. தட்டைப்பயிர்னா உங்களுக்கு தெரியுதா உறவுகளே? கொள்ளையெல்லாம் நம்ம விதைப்போம் இல்லையா, அந்த நாளையில நம்ம விதைப்போம். அது நான் விதைச்சிருக்கேன் உறவுகளே இந்த வருஷம். இதே பாருங்க.
அம்மா, என் பேக் எங்கே கணிச்சு
ஆ பேக் அடி பேட் எங்கே கிடந்தது?
எங்கே இருக்கு?
கடக்காடி நீ போட்டிருப்ப
நான் போட்டுமா?
வரியடி. பா, நான் உன்னை கூப்பிட்டேன்டா அப்ப நாய.
ம்.
ஆமா இதே பாருங்க உறவுகளே, இதான் தட்டைப்பயிறு சரிங்களா? இன்னும் உங்களுக்கு கிட்ட காமிக்கணுமா? வர இருங்க. இதே பாருங்க, இதுதான் தட்டைப்பயிறு. இது வந்து நான் எதுக்குன்னா எனக்கு வந்து தலையெல்லாம் தெரிதாடி அழகா? ஃபுல் இது தலை மேலே இடிக்குதா கரெக்டாக தெரியுதா?
கரெக்டாக
சரி வந்து வந்து ஒரு இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொல்லையில் போயிட்டு தனியாக வேலை செய்யக்குள்ள நம்ம வெறுப்பிச்சா இருக்கும் இல்லையா, அப்போ சாப்பிட்றதுக்காக அது. தக்காளி நல்லா வதக்கின பிறகு சப்பாத்தி சுட வேண்டிதான். வாங்க உறவுகளே, நம்ம வீட்டில் இதான் இன்னைக்கு சாப்பாடு. சப்பாத்தி மாவு பேஞ்சு வச்சு இப்போ அரை மணி நேரமாக ஊறுது. இங்கே பாருங்க, ஊறி போச்சு. இங்கே பாருங்க, பச பசன்னு. இது எது கவுத்துக்குன்னா காக்கா தொல்லை தாங்கல உறவுகளே, அதுக்கு தான் கவுத்து வச்சிருக்கேன். பல்லோடம் போலடி அம்மா.
போம்புமா.
ஓ அதே வரேன் இருடி. அம்மா தட்டை பேத்திங்கிறியா? ஒன்று தட்டை பேத்திங்கிறியா?
ஆ ம்.
காப்பி குடிச்சிட்டியாடா?
காப்பியா?
ஆ
இன்னும் குடிக்கணும், போய் பல் வாரிச்சு தான் குடிக்கணும்.
நான் போட்டு தட்டா காப்பி? காப்பி இருக்கு தட்டா?
வேணாம் போம்மா, நான் போய் வீட்டில் குடிச்சிட்டுமா?
சரி தட்டை போய் எடுத்துங்கிறியா?
ஆ சரிம்மா.
வரேன். அவர் குட்டி தட்டு, அவர் அந்த குட்டி தட்டை கழுவு தரேன், அள்ளி தரேன்.
மணி என்னாச்சா?
மணிமாறன் போயிட்டான்டி. அண்ணா
இன்னும் எப்போ வரும் அண்ணா?
இப்பறம் தீபாவளிக்கு தான் வருவான்.
அவ்வளோதான் உறவுகளை இறக்க இறக்க போகிறேன் தட்டைப்பயிரை. ஏன்னா நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, இதில் நம்ம இந்த மாதிரி தாளிச்சு சாப்பிடலாம். அடுத்தது வந்து இது வெல்லம் போட்டு இடித்து சாப்பிடலாம் உறவுகளே, சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி வெவிச்சு கையால் நல்லா வெல்லத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா பெரிய பெரிய உருண்டை வந்து சின்ன வயசுல நான் கொடுப்பாங்க, நான் சாப்பிட்ருக்கேன். நான் சின்ன வயசாக இருக்குல்ல. இப்போல்லாம் யார் நமக்கு செஞ்சு தரா? யாரும் செஞ்சு தரல. நம்ம செஞ்சு கொடுத்தாலும் பசங்க இப்பத்தி பசங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்குதுவோம். ஏதாவது பீஸா, பர்கரு, இந்த சாக்லேட்டு, பப்ஸு இந்த மாதிரி தான் சாப்பிட்றானோ. இங்கே பாருங்க, இது வந்து இங்கே கொதிச்சுட்டு இருக்கட்டும். இங்கால தூக்கி போட்டோம்னா அது விட்டு கொதிக்கும். இங்கால சப்பாத்தி போட்டுரும் நம்ம. அது பாட்டு வதங்கிட்டு கிடக்கட்டும். அது பாட்டு சுண்டணும்.
தண்ணி ஊற்றுமா?
அது பாட்டு தண்ணிலாம் ஜாமான் கழுவணும், எல்லா வேலையும் கிடக்குடித்தாங்க.
ம். தண்ணி ஆஃப் பண்ணுமா?
ஓ ஆ
தண்ணி அப்பயே வரும் வருமா? மோட்ரு அது.
ஷார்ட்ஸ் வீடியோ நான் ஒன்றுமே எடுக்கல உறவுகளே, எதுவுமே எடுக்கல. இனிமேல் தான் எடுக்கணும் நான். இந்த குட்டி பையன் இப்போதான் வந்திருக்கான் பாருங்க. காலையில பிடிச்சி உன்னை கூட்டு பார்த்தேன் எடுக்கிறதுக்கு. சும்மா ஒரு பாட்டுக்கு உக்கா அடுப்பிட்டு உட்காந்துருக்கேன். சும்மாவே போட்டால் நீங்கள் எப்படி பார்ப்பீங்க, உங்களுக்கே போர் அடிக்காது. சும்மா ஏதாவது ஒரு பாட்டுக்கு வாயால் அசைக்குன்ட்டு அவனை அவனை வர சொல்லுவேன் நான். இல்லைன்னா அப்படியே யாருமே இல்லைன்னா என்ன பண்ணுவேன், அப்படியே நான் சமைக்கிறத எடுத்து அப்படியே அப்படியே போட்டுருவான். பாட்டு பாட முடியாதுல்ல, இதுனா நம்ம பாட்டு வச்சு தானே பாடணும். அதனால அவ்வளோதான் உறவுகளே. தக்காளி தொக்கு நமக்கு இங்கே பாருங்க ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி போட்டுட்டு இருக்கேன், மூணு சப்பாத்தி போட்டேன். அங்கே பாரு, யாருமே தட்டு வச்சு உருட்ட மாட்டாங்க, நான் மட்டும்தான் உறவுகளே உருட்டுவேன். சில்வர் தட்டு. காக்கா அங்கே உருட்ட சொல்லி விட மாட்டேங்குது. ஏமாந்தா எல்லாத்தையும் தின்ட்டு போயிட மாட்டேங்குது. பாரு வந்துருச்சு பாருங்க. ஃபர்ஸ்டே அதுங்களுக்கு வச்சுட்டேன் நான் மாவு.
சப்பா புழுக்கமாக புழுங்குது.
முடிஞ்சிச்சு.
ஆ அது எப்பயும் முடிஞ்சுச்சுடா. வெயிட்டில் அது எதுவுமே வாழை வந்து நிற்க மாட்டேங்குது. அது மழை பெஞ்சா சுத்தமாக நிற்க மாட்டேங்குது.
எல்லாமே கீழே வந்துட்டே இருக்கு.
ஆமாம், உழுந்துட்டு தான் இருக்குது. இதே ஒரு வாழை மரம் இதே வேற இதா இருக்கு பாரு, இது வேற உழுந்து போச்சு. எல்லாம் உழுது.
மண்ணு மண் அப்படியே இருக்குது.
தங்கப்பில இந்த தட்டை கழுவி எடுத்துருவோம். தட்டைப்பயிர் உறவுகளே, கொல்லைக்கு எடுத்து போய் சாப்பிட்றதுக்காக சூப்பராக இருக்கு. நல்லா தேய்ச்சி கழுவணும் தம்பி.
அதை தேய்ச்சாங்க.
சரி உட்காந்து உட்காந்து தின்னு, உட்காந்து சாப்பிடு.
அது கொஞ்சம் ஆ
ஒரு ஒரு சப்பாத்தி திங்கிறியா?
அப்பா ஆ ம்
ஒரு ஒரு சப்பாத்தி திங்கிறியா? சரி நான் தின்னுட்டு வரேன்.
சரி.
குட்டி அண்ணனுக்கு சித்தப்பா மா மாமனுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஒரு வழி சப்பாத்தி சாப்பிட்லாம். தக்காளி தொக்குக்கும் சப்பாத்திக்கும் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உறவுகளே. நான் வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு செஞ்சிருவேன் உறவுகளே. எதாக இருந்தாலும் பார்த்து பார்த்துலாம் செய்ய மாட்டேன், ஆனால் நல்லாயிருக்கும். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். அம்மா இதை கொண்டு போய் குடிக்கலாம். ஆனால் போயேன் எட்ட பையன் எட்ட பையன் எட்ட பையன் எட்ட பையன் போய் எட்ட போ எட்ட போ. ஒன்றை வைக்க சொல்லி ஒன்றை விட மாட்டேங்கிற பாரு நீனா.
இவ்வளோ ஊற்றுக்காங்க,
ம் ம்
இவ்வளோ மாவு ஊற்றுக்க.
பூரி மாவு.
போகிறது இல்லை பையமா நீனு எனக்கு உனக்கு அப்புறம்
ம். மாவு அங்கே வந்து அங்கே
ஓ புரியல. தட்டைப்பயிறு, ஐயோ தட்டைப்பயிறு கொண்ட போய் கொடுக்கல நாள். நீ அதை தின்ட்டு அந்த தட்டை கொடு.
ஆ ஃபோன் பண்ணாத,
கட்டி கொண்டாயா.
அதை கொட்டிட்டு வாங்க. கழுவிட்டு
இது போதுங்கிறியா? இந்த கழுவிட்டு
இந்த
தொட தட்டை.
ம்
ஆ அந்த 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 தண்ணி நல்லா இருக்கா? கொன்றும், ஓடி போயிடு.
இந்த
கொண்டாட்டி தாங்க கொண்ட கொடுத்துக்கோ. எங்க அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, எங்க அம்மா கொஞ்சம் எப்ப நான் ஏமாறுவேன்னு பாக்குறது ஒரு இல்லை எனக்கு காக்கா.
போட்டு மணி ஆச்சுடா.
நீ சாப்பிட்றியா? தட்டு தட்டு அங்கே இருந்தா கை வைத்தா காலையில் ஜாம. ஆ அதான் கை வை.
கீழே கிட்ட எடுத்துக்கா.
ஆ குட்டி தட்டா எடுத்துக்கோ. நீ என்ன பண்ண போற? தூ குடு.
இங்கே இருக்குமா? அப்புறம் காக்கா
எத்தனை திங்க? எத்தனை சாப்பிட்ற?
ரெண்டு சாப்பிட்டு போனோம்.
ரெண்டு சாப்பிட்றியா?
ஆ. நம்.
வாங்க உறவுகளே, இது எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பையன், குட்டி பையன். அவன் தான் கே எப்பயாவது ஒரு வாட்டி வருவான் உறவுகளே கேமரா எடுக்கிறதுக்காக. அவனும் சாப்பிட எப்பவுமே என் என் வீட்டு குழந்தைங்க மாதிரியே நான் பார்த்துப்பேன். வந்தானுன்னா வரமாட்டானு, அவ்வளோதான். கூப்பிடணும் நான் வாடா வாடான்னு. இவன் அவன் வந்திருக்கான் உறவுகளே, காலைல பிடிச்சி இங்கே தான் இருக்கான் என் கூட ஹெல்ப் பண்ணிட்டு. அவன் தான் உறவுகளே சாப்பிட போகிறான். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன் உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.